தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 89, இறை திருவசனம் 5. ஆண்டவரே, வானங்கள் உம் வியத்தகு செயல்களை புகழ்கின்றன. தூயவர் குழுவினில் உமது உண்மை விளங்கும். வானாதி வானவரும் தூயவரும் எங்களை அன்பு செய்து நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துபவருமான எங்கள் நேச தகப்பனே இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் கொடுத்த அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருளால், உமது ஆசிர்வாதத்தால், உமது இரக்கத்தால், உமது உடனிருப்பால், உமது ஊக்கத்தினால் நாங்கள் பெற்ற கற்ற ஒவ்வொரு அனுபவங்களுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. வானங்களெல்லாம் உம் வியத்தகு செயல்களை புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நீர் படைத்த தாவரங்கள், விலங்குகள், செடிகள், கொடிகள், பூச்சிகள், பறவைகள் என ஒவ்வொன்றும் உம்மை துதிக்கின்றன. மனிதர்களாகிய நாங்களும் உம்மை போற்றவும் புகழவும், நீர் உம்மை அன்பு செய்யவும், நீர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்கவும் எம்மை நீர் படைத்தீர். அந்த படைப்பின் மேன்மையை உணர்ந்து எல்லா படைப்புயிர்களுக்கு மேலாக எம்மை படைத்த உம்மை எம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த நாளில் உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நன்றி என்ற மனநிலையோடு உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆம் தகப்பனே, எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்கின்ற உத்தமரே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம்மை ஆசிர்வதித்தீர். சிறப்பாக இன்றைய நாளிலேயும் கூட தகப்பன, தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என ஒவ்வொரு விழாக்களையும் கொண்டாடி மகிழ்ந்த எல்லா பிள்ளைகளோடும் நீர் வாழ்க்கை என்ற உயரிய பரிசை ஒரு வருடத்திற்கு கூட்டி கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இன்று கூட எத்தனையோ உயிர்கள், எத்தனையோ படைப்புயிர்களை இந்த நாளில நீர் இந்த மனு உலகை பார்க்க செய்திருக்கின்றீர். சுகப்பிரசவத்தை கொடுத்திருக்கின்றீர். தாயும் சேயுமாக ஆசிர்வதித்திருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி கூறுகிறோம் தகப்பன. பல்வேறு விதமான உடல் நோயினால், உள்ள நோயினால், ஆன்ம நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலே ஒப்பு கொடுத்த பிள்ளைகளை, இருக்கின்ற பிள்ளைகளை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். தனிப்பட்ட விதத்திலே உம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களது பயணத்திலே உறுதுணையாக இருந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா. இன்பத்திலும் துன்பத்திலும் எவ்வேளையிலும் இருப்பவர் நீர் ராஜா. இதோ இந்த நேரத்தில் உம்மை போற்ற புகழையும் நாக்கட்டுக்களை அவிழ்த்தவர் நீர் ராஜா. உமது திருச்சட்டத்தை எப்போதும் கடைபிடிக்க, உமது திருச்சட்டம் காட்டுகின்ற பாதையிலே நடக்க எம்மை கற்பிப்பவரும் எம்மை கரம் பிடித்து வழி நடத்துபவரும் நீர்தான் ராஜா. அதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அகிலம் முழுவதும் ஒப்பு கொடுக்கின்றோம். பாதைகளை செம்மையாக்குபவரே தகப்பனே, பல்வேறு விதமான பயணங்களை இந்த இரவு நேரத்தில் செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் வாகன ஓட்டுநர்களையும் உமது திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கப்பல்களிலே பயணம் செய்வோர், விமானத்தில் பயணம் செய்வோர், விமான ஓட்டிகள், கப்பல் மாலுமிகள் என ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா தகப்பனை, வான்வெளி கோள்களை அமைத்திருக்கின்றீர். இந்த வான்வெளி கோள்கள் வழியாக நீர் இந்த அகிலத்திற்கு வெளிச்சமாக, ஒளியாக, ஜீவ ஊற்றாக இருந்து வருகிறீர். அதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் இறுதி வேளையிலே தகப்பன, நன்றி நிறை உள்ளத்தோடு உம் திருப்பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை அடியார்களாகி எமக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற செராஃபின்கள், கெரூபின்கள், 24 மூப்பர்கள், 9 விலாச சம்மனசுக்கள், எமக்கென்று கொடுத்த காவல் தூதர்கள் அனைவரையும் எமக்கு நீர் துணையாக அனுப்ப வேண்டுமாய் தாழ்மையோடு உம்மிடம் செபிக்கிறோம். உம்மிடம் நாங்கள் ஒப்பு கொடுத்து உம்மிடம் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்த்து ஆசிர்வாதத்திற்கு மேல் ஆசிர்வாதத்தை அபரிவிதமாக பொழிகின்றவர் நீர். இந்த இரவு கன பொழுதிலும் எமக்கு உமது அருள் நலத்தையும் பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டி வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திருக்கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.